ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் Punitha Alex. எனக்கு நீண்ட நாட்களாக வேதத்தை கையில் எழுத வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை இருந்து கொண்டே இருந்தது. திடீரென்று ஒரு நாள் என்னுடைய கணவர் ஃபேஸ்புக்கில் வேதாகம நண்பன் மூலமாக கையெழுத்து வேதாகமம் பற்றி போட்டிருப்பதை எனக்கு காண்பித்தார்கள். உடனடியாக நான் எனக்கு வாங்கி கொடுக்கும்படி கூறினேன். அன்றே எனக்கு புக் பண்ணினார்கள். கர்த்தருடைய கிருபையினால் அந்த வேதத்தை நான் வாங்கி 2023 செப்டம்பர் லாஸ்ட்லேருந்து 29th நான் அதை எழுத ஆரம்பித்தேன். ஒவ்வொரு நாளும் நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்கறதுனால ஈவினிங் நைட் டைமில் மட்டும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எழுதிட்டு இருந்தேன். இந்த சூழ்நிலையில் திடீரென்று என்னுடைய சரீரத்தில் பலவீனம் ஏற்பட்டு எனக்கு யூட்ரஸ் ரிமூவ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய கிருபை என்னை தாங்கினது. நான் ஆப்ரேஷன் முடிந்து சில நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு மீண்டுமாக வேதத்தை எழுத ஆரம்பித்தேன். அநேகர் எனக்கு அட்வைஸ் பண்ணது என்னன்னா, நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க, பேக் பெயின் வரும், திரும்ப எழுதாதீங்கலாம் சொன்னாங்க. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையினால் வேதத்தை எழுதி முடிக்க என் தேவன் எனக்கு கிருபை பாராட்டினார். அந்த எழுதுவதனால் ஒரு புதிய பலனை கர்த்தர் எனக்கு கொடுத்தார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது. உண்மையாகவே ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தை எழுத எழுத ஒரு புதிய கிருபையோ புதிய பலனை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். இந்த நாள் பரிந்து ஒரு சிறு பலவீனம் கூட என்னுடைய சரீரத்தில் வராதபடி கர்த்தர் எனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்திருக்கிறார். அதனால் என்னுடைய ரெக்வஸ்ட் வந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் கண்டிப்பா இந்த மாதிரி வேதத்தை வாங்கி ஒவ்வொருவரும் அவருடைய கையெழுத்துல எழுதுங்க. அது மிகுந்த உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நீங்கள் அதை நான் அதை அனுபவித்தனால் உங்களுக்கு அதை நான் ஷேர் பண்றேன். இப்பொழுது நான் தமிழ்ல எழுதி முடித்து விட்டு இப்போ இங்கிலீஷ் பைபிள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். செகண்ட் கிங்ஸ் வரலாம் இப்போ எழுதியிருக்கிறேன். இப்போ முக்கியமாக நான் இந்த வேதாகம நண்பன் வீராசுவாமி தாஸ் ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இன்னும் அவர்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதிப்பார்.